மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது இன்னைக்கான வீடியோல வந்து நம்ம எந்த ஒரு விஷயத்தை வந்து எடுத்துட்டு வந்திருக்கோம்னா, திருப்பரங்குன்றத்துல நடக்கிற விஷயம் வந்து எல்லாருக்குமே தெரியும். என்ன நடந்துகிட்டு இருக்கு, ஏது நடந்துருக்கு எல்லாமே தெரியும். பொதுவா வந்து என்னன்னா, பிஜேபி தான் வந்து மத அரசியலை பண்ணுவாங்க, மத கலவரத்தை தூண்டி விடுவாங்க. அப்படி அதாவது மத கலவரம்னாலே பிஜேபி தான் ஒரு முத்திரையை குத்தி இங்க வச்சிருக்காங்க. அப்படி இருக்கையில இவ்வளவு நாள் இல்லாத பிரச்சனை, எல்லாருமே வந்து எல்லாரும் ஒற்றுமையா தான் இருந்திருக்காங்க. இத்தனை நாள் இல்லாத பிரச்சனை எதுக்கு திடீர்னு வந்து திருப்பரங்குன்றத்தை வச்சு இந்த மத பிரச்சனை மாதிரி ஒண்ணு கிளம்பணும்? அது இப்ப வந்து என்னோட ஒப்பீனியன் வந்து என்னன்னா, இப்ப அவங்க பலி பூஜை கொடுக்கணும்னு சொல்லிட்டு மேல போறாங்க. அதை இப்ப கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி இது பண்றாங்க. உட்காந்து பிரியாணி எல்லாம் வந்து சாப்பிட்டுருக்காங்க. ஓகே, அவங்க தனிப்பட்ட விருப்பம். அதாவது ஒரு புனிதமான ஒரு தெய்வத்துக்குன்னு எந்த கடவுளா இருந்தாலும் அது தெய்வத்துக்கும் ஒரு புனிதம் ஒண்ணு இருக்கும். இந்த புனிதத்தை காப்பாற்றணும். அந்த புனிதத்தை காப்பாத்தாம ஒரு மதத்துக்கு வந்து ஒரு மரியாதை கொடுக்கணும். அது தேசபக்தினா என்னன்னா வந்து தன்னோட தேசத்தை பத்தி பெருமையா மற்ற இடத்துல வந்து எடுத்து சொல்லணும். அதாவது அப்படி இருக்கணும். அப்படி இல்லாம வந்து இந்த இந்தியாவில தான் வந்து மத பிரச்சனை அதிகமா இருக்கு. மத பிரச்சனையாலே பிஜேபி தான் சொல்லி ஒரு முத்திரையை குத்தி வச்சிருக்காங்க. அப்படி இருக்கையில இங்க வந்து எனக்கு என்னோட ஒப்பீனியன்ல இங்க வந்து என்ன நடக்க போகுதுன்னா, இங்க ஒரு மத பிரச்சனை இங்க ஒண்ணு கிளம்பி மத பிரச்சனை மாதிரிதான் இருக்கு திருப்பரங்குன்றத்துல. அப்படியே பரபரப்பா இருக்கு. அதனால 146 தடை உத்தரவு போட்டிருக்காங்க. பல்வேறு இடத்துல இருந்தெல்லாம் இந்து அமைப்புகள்லாம் சேர்ந்து வருவாங்க. அதனால பிரச்சனை வந்து அந்த 140 தடை உத்தரவு வந்து போட்டிருக்காங்க. அப்படி இருக்கையில வந்து இந்த பிரச்சனை வந்து எதுக்கு கிளம்பணும், மத பிரச்சனை மாதிரி கிளம்பணும் எதுக்கு? இதை விட பெரிய ஏதோ ஒரு விஷயம் ஒண்ணு, மலைப்பாம்பு, ஏதோ ஒரு பெரிய மலைப்பாம்பு ஒண்ணு உள்ள வரப்போகுது போல. அந்த விஷயத்தை திசை திருப்புறதுக்காக தான் வந்து இப்படி ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டுருக்காங்க. கம்பி கட்டும் கதைகள்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனல் ஒரு ஆள் இருக்காரு, கம்பி கட்டும் கதைகள். அவருக்கு வந்து என்னன்னா, நார்த்ல வடக்குல வந்து என்னென்ன நடக்குது, ஒரு ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சாலோ, ஒருத்தனை பிடிச்சி ஒருத்தன் அடிச்சுட்டாலோ, ட்ரெயினை பிடிச்சி அதை எடுத்து போடுவாங்க. தமிழ்நாட்டுல ஊர்பட்ட பிரச்சனைகள் இருக்கு, மத பிரச்சனைகள் இருக்கு, ஜாதி பிரச்சனைகள் இருக்கு, அம்புட்டு வன்கொடுமைகள் எல்லாமே இருக்கு. அதை எதுவுமே வந்து அந்த கம்பி கட்டு யூடியூப் சேனல் வந்து எடுத்து போட மாட்டாங்க. அவர் வந்து குறிப்பிட்ட கட்சியை சார்ந்தவங்க, கட்சி பேர்லாம் சொல்ல வேணாம். இப்ப அடியாட்கள் அது இன்னும் ரவுடி எல்லாமே பெருசாயிருச்சு. நம்ம போற இடத்துல வந்து எனக்கே வந்து சொல்லுவாங்க சொந்தக்காரங்களா, இது மாதிரிலாம் நீ கோயில் பத்தி நீ வீடியோ போடுறியாடா, கோயிலை பத்தியே போடுறா, இது மாதிரி இப்படிலாம் பேச வேணாம்டா, எங்கிட்டு போறப்ப யார் என்ன பண்ணுவானே தெரியாதடா அப்படின்னு பயமுறுத்துவாங்க. நான் நினைச்சேன் அவர் சொல்றா சொல்ற என்ன நடந்தாலும் பார்த்துக்குவோம், நம்ம தப்பா எதுவும் பேசல. வேலூர் இப்ராஹிம் சொல்லியிருக்காங்க, இது மாதிரி வந்து இது ஒரு மத கலவரத்தை தூண்டுற விதமா தான் வந்து இந்த திருப்பரங்குன்றத்துல வந்து இந்த விஷயத்த வந்து இந்த இஷ்யூ வந்து இருக்கு, மத கலவரத்தை தூண்டுற விதமா இருக்கு அப்படின்னு இந்த வேலூர் இப்ராஹிம் வந்து சொல்லியிருக்காங்க.
இப்ப எங்க ஏரியால வந்து தொண்டியில வந்து எல்லாருமே வந்து இந்துக்கள், கிறிஸ்டின், முஸ்லீம் எல்லாருமே வந்து ஒத்துமையா தான் இருக்கோம். தாயா பிள்ளையா அண்ணன் தம்பி எல்லாருமே அப்படிதான் இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. எந்த அவங்க வந்து இந்துக்கள் பண்டிகை எங்களுக்கு வாழ்த்து சொல்லுவாங்க, நாங்க வந்து முஸ்லீம் அவங்களுக்கு வாழ்த்து சொல்லுவோம். அந்த மாதிரி அப்படியே சுமூகமா அப்படியே போய் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம அழகா நாங்க பயணிச்சுக்கிட்டே இருக்கோம் வாழ்க்கையில. அப்படி இருக்கையில வந்து திருப்பரங்குன்றத்துல போய் இது வந்து எங்களோட மலைகள், எங்களோட மலை, இங்க நாங்க வந்து கிடா வெட்டுவோம், ஆடு வெட்டுவோம், மாடு வெட்டுவோம், புனிதமான இடம். இந்த புனிதமான இடத்த வந்து கெடுக்கணும்னு சொல்லி சில அமைப்புகள்லாம் வந்து இருக்காங்க. அதெல்லாம் வந்து கடவுள்ல வந்து என்ன தன்மை வச்சு தெரியல. அது அந்த கலியுகத்துல வந்து அதர்மம் தலை தூக்கும், தர்மம் வந்து கீழே போகும். எப்பெல்லாம் அதர்மம் தலை தூக்குதோ அப்பெல்லாம் வந்து கலியுக கடவுள் நம்ம பெருமாள் வந்து தண்டிப்பாரு அப்படிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் இன்னும் நடக்காமலே இருக்கு, என்னன்னே தெரியல. அது போக வந்து இன்னொரு விஷயம் வந்து என்னன்னா, அதான் மக்களே, தமிழ்நாட்டுல அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. அம்புட்டு பிரச்சனையை விட்டு விட்டு ஆட்சி சம்பந்தமா இது சம்பந்தமா எல்லா பிரச்சனைகளும் இருக்குது. பட்ஜெட் வந்திருக்கு, பட்ஜெட்லயே அது குறை என்னதான் புதுசு புதுசா பட்ஜெட் போட்டாலும் நல்லது பண்ணாலும் குறை சொல்றதுக்கு வந்து திமுக வந்து ஆள் இருந்துகிட்டே இருக்கும். அது போக வந்து என்னோட விஷயத்தை எடுத்து வந்துடுறேன். அதாவது இந்த திருப்பரங்குன்ற பிரச்சனையை மெயினா வச்சு இதையே வந்து எல்லா நியூஸ் சேனலும் மீடியாக்கள் வந்து இதையே ஃபோக்கஸ் பண்ணும்போது எங்கிட்ட ஏதோ ஒரு மலைப்பாம்பு வந்து உள்ள நுழைய போகுது. அது என்ன விஷயம் என்ன ஏதுன்னே தெரியல. அதை நுழைய விட்டுட்டு அப்புறம் மறுபடியும் வந்து நம்ம அடிச்சுக்குவோம். எப்படியும் வந்து ஒரு திருப்பரங்குன்றம் ஏதோ ஒண்ணு எப்படியும் மத பிரச்சனையா கண்டிப்பா மாறும். ஒருத்த வந்து ஒரு 100ல வந்து ஒரு 40 பேர் வந்து சாந்தமா இருப்பாங்க, ஒரு 60 பேர் வந்து மூர்க்கத்தனமா இருப்பாங்க. அதாவது எப்படி ஒரு கட்சியில எப்படி வெறி கொண்டிருக்காலும் அது மாதிரி மதத்திலே வந்து வெறி கொண்டு சில பேர்லாம் எல்லா மதத்துலயும் இருப்பாங்க. அதெல்லாம் தப்பு இல்லை. அது மதம் வந்து அவங்களுக்கு பெருசா தெரியுது. அதாவது இப்ப வந்து என்னன்னா அப்படிதான் நம்ம இந்துக்கள் வந்து என்னன்னா கொஞ்சம் யோசிங்க. எல்லாருக்குமே திருப்பரங்குன்றத்தை அணி திரண்டு போறதுக்கு வந்து இப்ப 104 தடை உத்தரவு போட்டாங்க. அசாதாரணமான சூழ்நிலை நடந்துகிட்டு இருக்கு. இதனால வந்து பெரிய இந்த பிரச்சனையை வந்து பெரிய பிரச்சனையா பெரும் மத பிரச்சனையா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு அந்த மாதிரி 104 தடை உத்தரவு வந்து போட்டிருக்காங்க. அந்த சூழ்நிலை இருக்கையில நம்ம யோசிக்கணும். அதாவது நம்ம இந்துக்கள் எல்லாமே ஒண்ணு திரண்டுருவோம். இப்ப இந்த வருஷம் 2025, அடுத்த வருஷம் 2026, அடுத்த வருஷம் எலெக்ஷன் வரப்போகுது. 2026ல சட்டமன்ற எலெக்ஷன் வரப்போகுது. அப்படி இருக்கையில நம்ம இந்துக்கள் வந்து ஏதோ ஒரு விஷயத்துல வந்து தன்னை அறியாம ஒரு உணர்ச்சி பூர்வத்துல வந்து ஏதோ கோவப்பட்டு ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னா வைங்களே, நடக்காது. அப்படி நடந்து விட்டால் அதையே காரணமா காட்டி இந்த அமைப்புகள் வந்து இந்த கட்சி வந்து அடுத்து வந்து டிவிகேயோ இல்ல ஏடிஎம்கேயோ பிஜேபியோ எந்த ஒரு கட்சி கூட்டணி கட்சி எந்த ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்தாலுமே பிஜேபி வந்து ஒரு கட்சியோட கண்டிப்பா கூட்டணியில இருக்கும். அதாவது பிஜேபியோட சில கட்சிகள் கூட்டணியில இருக்கும். அந்த சூழ்நிலையில இப்ப இந்த திருப்பரங்குன்றத்துல நடக்கிற இந்த இதுல வந்து இஷ்யூல வந்து ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா அதையே காரணம் காட்டி அதையே பெரிய அரசியலா பண்றதுக்கான வாய்ப்புகள் 100ல 100% கண்டிப்பா இருக்கு. 100ல 90, 95 இல்ல, 100ல 100%, 105, 110% இருக்கு. அதனால நம்ம இந்துக்கள் அனைவருமே வந்து இந்த திருப்பரங்குன்றம் பிரச்சனையில வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க வேணாம்னு சொல்லல. இவ்வளவு நாள் வேடிக்கை பார்த்தேன், வேடிக்கை பார்த்துட்டு இருக்க வேணாம்னு சொல்லல. எந்த வகையில வந்து அதை கையாண்டா அதுக்கான தீர்வு கிடைக்குமோ அந்த வகையில நம்ம கையாளணும். இப்படி ஒரு பிரச்சனைகள் வந்து அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னா அதையே காட்டி வந்து இந்த 2026ல வந்து அதையே காட்டி சில குளறுபடிகளை பண்ணி மக்கள் மனசை மாத்தி ஓட்டுகள் வாங்குறது வந்து அதிக வாய்ப்புகள் இருக்கு. அதுதான் மக்களே, எல்லாருமே சிந்தித்து செயல்படுவோம், ஒற்றுமையோடு இருப்போம், அனைத்து மதங்களையும் வந்து மதிப்போம், அனைத்து மதங்களுக்கும் ஒற்றுமையாக இருப்போம், அனைத்து மத வழிபாட்டுகளையும் வழிபடுவோம். அவங்க விருப்பம் அந்தந்த மதத்தை வழிபாட்டுவது. ஒரு சில பேர் எல்லாம் அனைத்து மதமே வந்து சமம் தான், ஜாதி இல்லை மதம் இல்லை அப்படின்னு சொன்னா அவங்க எல்லாருக்குமே பொதுவாக சொல்றேன். ஆனா ஒற்றுமையா இருப்போம். இப்படி சில வந்து சில சமூகத்துல வந்து இது மாதிரி சில பிரச்சனை வரதான் செய்யும். அதை வச்சு நமக்குள்ள இருக்கிற வந்து ஒரு இதை தூண்டி விட்டு அது மூலியமா வர்ற ஒரு விஷயத்த வந்து ரொம்ப பெருசுபடுத்தி அதை அரசியலாகிறதுக்கான சூழ்நிலை இப்ப வரப்போகுது. அதுக்கான வேலைகள்லாம் இப்ப பண்ணிட்டு இருக்காங்க போல திருப்பரங்குன்றத்துல. ஆகவே நம்ம இந்துக்களாகிய அனைவரும் வந்து ஒற்றுமையா இருப்போம், ஒருமையுடன் இருப்போம். அதுபோக மக்களே, நான் இன்னொரு விஷயம் வந்து இந்த வீடியோல சொல்ல வந்தேன். அதாவது என்னன்னா, நம்மளோட பாரம்பரியங்கள், நம்மளோட பண்பாடுகள், பழமைகள் அம்புட்டுமே வந்து அழிந்து கொண்டு வருது. அப்படி இருக்கையில வந்து இந்து சமய அறநிலையத்துறைக்குள்ள வந்து ஒரு கோயிலெல்லாம் கட்டுப்பாட்டுல இருக்கு. அந்த கோயில்கள்லாம் வந்து பராமரிக்காம இருக்கு. நான் ஒரு விஷயம் வந்து என்ன கேள்விப்பட்டேன்னா, இந்த கோயில் வந்து தங்கத்தெல்லாம் வந்து உருக்கி 1000 டன்னா பிஸ்கட்டா செய்ய போறாங்களா, 1000 கிலோவா ஒரு டன் தெரியல, நான் கேள்விப்பட்டேன், பிஸ்கட்டா செய்ய போறாங்களா. எனக்கு என்னன்னா, இந்த திமுக ஆட்சியில இருக்கிறவங்களுக்கு வந்து என்னன்னா, அவங்களோட கொள்கையை வந்து பெரியார் கொள்கை. அப்படி இருக்கையில வந்து என்னன்னா, கடவுள்னு ஒண்ணு கிடையாது. நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, துணை முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வந்து ஒரு கிறிஸ்தவன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அவங்க கிறிஸ்தவனுக்கு ஒரு பெருமைப்படுறாங்க, ஓகே. ஆனா இந்துல வந்து இந்துக்களே வந்து இந்து தெய்வங்களே இல்லை, கடவுளே இல்லை அப்படின்னு சொல்ற ஒரு கட்சி வந்து ஆட்சியில இருக்கு. இப்படி ஆட்சியில இருக்கும்போது இந்த இந்து சமய அறநிலைத்துறை மட்டும் எப்படி கண்ட்ரோல்ல இருக்கலாம்? கடவுளே இல்லைன்னு சொல்றாங்க. இப்படி கடவுளுக்கு வர்ற காணிக்கைகள் பொருட்களை மட்டும் எப்படி அவங்க எடுத்துக்கலாம்? பாலடைஞ்சு அழியிற நிலைமைலாம் கோயில் இருக்கு. நான் என் சேனல் அதான் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு வீடியோல வந்து அதான் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு அது எந்த எல்லா நான் எடுத்து போட்ட முக்கால்வாசி கோயில்ல வந்து இப்போ 4-5 கோயில் போட்டிருக்கேன். அதுல வந்து 2-3 கோயில் இந்து சமய துறையில இருக்கு. அந்த கோயில் ரொம்ப கேவலமா கிடக்கு. அந்த ரெண்டு கேவலம் சொல்லக்கூடாது, அவ்வளவு இதா கிடக்கு, ஆக்கணையா கிடக்கு எல்லா கோயிலுமே. அம்புட்டுமே இந்த இந்து சமய துறை கீழே தான் இருக்கு அந்த கோயில் ஃபுல்லா.
அதுதான் மண்டையை குழப்பி எல்லா குளறுபடிகளையும் பண்ணி நம்மளை திசை திருப்பி அதுக்குள்ள நம்மளை கொண்டு வந்து மறுபடியும் நம்மளை அடிமையாக்குற மாதிரி அந்த காலாண்டு ஒன்று பார்த்தேன். அதை சொல்லுவாங்க. அதாவது மேல அண்ணா இருந்தாரு, பெரியார் இருந்தாரு, இங்க கலைஞர் இருந்தாரு, இங்க ஸ்டாலின் ஐயா இருந்தாரு. இப்போ வந்து என்ன, கலைஞர் ஐயா இங்க போயிட்டாரு, ஸ்டாலின் ஐயா இங்க வந்தா, உதயநிதி வந்து இங்க வந்துட்டாரு. அப்புறம் பார்த்தோம்னா வந்து ஸ்டாலின் ஐயா இங்க போயிடுவாரு, உதயநிதி அங்கே போயிடுவாங்க. நம்ம இன்பநிதி உதயநிதி மகன் வந்து இங்க மேலே ஏறிடுவா. அப்படிதான். நான் கட்சி சம்பந்தமா பேச வரல, அப்படியே விட்டா எனக்கு அந்த கட்சி சம்பந்தமா எனக்கு எதுவுமே பிடிக்காது. பேச பேச நான் பேசிக்கிட்டே இருப்பேன். இந்த கம்பி கட்டும் கதையில ஒரு யூடியூப் சேனல் ஒரு ஆள் வச்சிருக்கான். அவன்லாம் கண்டாலே என்ன பண்ணுன்னு வெறி கொண்டு இருக்கேன். அவெல்லாம் வந்து போற விஷயம் வந்து பொதுவா பண்ணும். வட மாநிலத்தில் நடக்கிற விஷயத்தை மட்டும் போட்டு தமிழ்நாட்டில் நடக்கிற அம்புட்டு கொடுமையில வந்து போடாம அதை வந்து அந்த கட்சிக்கு, டிஎம்கே கட்சிக்கு சப்போர்ட்டாக அவன் போட்டுக்கிட்டு இருக்கான். அதுக்கு அவன் வீடியோ போடாமலே இருக்கலாம். பேசுறியா? அதாவது பிஜேபியை பத்தி பேசும்போது மட்டும் அவன் குரல் ஒசரும், சங்கிகள்னு சொல்லி ஒசரும். அதே டிஎம்கே சம்மந்தம் ஏதாவது தப்பு நடந்திருக்கும் போது வந்து இது மாதிரி ஆம்பா, இது மாதிரி பிரச்சனை நடந்துச்சாப்பா, ஆமாப்பா, இப்ப பா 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 அது மாதிரி வருது. அந்த கம்பி கட்ட போறான். அவன்லாம் வந்து முகத்தை காட்டாம இருக்க, முகத்தை காட்டினா எத்தனை பேர்ட்ட வந்து அவன்லாம் அடி வாங்கி சாக போறான்னு தெரியல அவன்லாம். அதான் மக்களே, கடவுளே இல்லைன்னு சொல்றாங்க. அவங்கள்ட்ட வந்து அடுத்த முறை ஆட்சி கொடுக்கலாமா? அதை மக்களை நீங்கள் தான் யோசிக்கணும். இம்புட்டு ஒரு மத கலவரம் மாதிரி நடைபெற காரணம் வந்து கட்டத்திலிருந்து இவ்வளவுமே இருக்கலாம். என்னோட யூகிப்புப்படி இவ்வளவு இருக்கலாம் அப்படிலாம் நான் நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். 144 தடை உத்தரவு போட்டிருக்காங்க. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் திருப்பரங்குன்றம் என்ன நடக்குதுன்னு. மேலும் சில தகவலுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களது விடைபெறுவது உங்களில் ஒருவனே. நன்றி, வணக்கம்.